வணக்கம் ட்ரேடர்ஸ். நீங்கள் தினமும் Market-ல ட்ரேட் பண்ணுறீங்க, ஆனால் consistent profit வரல, நிலையான ஒரு profit வரலையா? ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, டெலி டெலிகிராம் கால்ஸ் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆனால் நம்ம ரூல்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டோம். இதில் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ராட்டஜியில் கிடையாது, மைண்ட் செட் தான் முக்கியமான ப்ராப்ளமுமே. இந்த வீடியோவில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ட்ரேடர்ஸ் ஏன் ஃபாலோ ஆகிறாங்க, consistent profit ஏன் வரல அப்படின்றத ரொம்ப சிம்பிளாக தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் உண்மை என்னன்னு தெரியுங்களா? ஸ்ட்ராட்டஜி எல்லாத்துக்கும் இருக்கும், இண்டிகேட்டர் எல்லாத்துக்கும் இருக்கும், பட் டிசிப்ளின் மட்டும் யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம profit பண்ணணும் அப்படின்ற எமோஷ்னலாகவே ட்ரேடிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு ட்ரேடு நம்ம லாஸ் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க? ரிவெஞ்ச் ட்ரேடு எடுப்பாங்க, ஓவர் ட்ரேட் பண்ணுவாங்க, அல்லது வந்து ஸ்டாப் லாஸ் கரெக்டான ஒரு இடத்துல ஸ்டாப் லாஸ் போட்டுருவாங்க. ஸ்டாப் லாஸை வந்து கீழே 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 கொண்டு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து ஒரு ட்ரேடர்ஸ் ஃபாலோ ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ Market-ல ரெண்டு விதமான ட்ரேடர்ஸ் இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, எமோஷ்னல் ட்ரேடர்ஸ், டிசிப்ளின் ட்ரேடர்ஸ். ஓகேங்களா?
எமோஷ்னல் ட்ரேடர்ஸ் கேண்டில் ஸ்டிக் பார்த்த உடனே பை பண்ணிடுவாங்க. லாஸ் ஆச்சுன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. profit ஆச்சு அப்படின்னா ரொம்ப பேராசைப்படுவாங்க. அதாவது ஆயிரரூவா வந்துச்சு அப்படின்னா இன்னொரு ஐநூறுரூவா வரணும், ரெண்டாயிரரூவா வரணும் அப்படின்னு பேராசைப்படுவாங்க. ஸோ இதுதான் எமோஷ்னல் ட்ரேடர்ஸ். இதே டிசிப்ளின் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரூல்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்க என்ட்ரி கொடுப்பாங்க. ஸ்டாப் லாஸும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டில் எது ஹிட் ஆனாலும் ஸோ அவங்களுக்கு ஓகே, ஸோ கோவப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? மார்க்கெட்டு எமோஷ்னலுக்கு வந்து நமக்கு ரிவார்டு கொடுக்காது, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ரிவார்டு. ஓகேங்களா? ஸோ அதை முக்கியமாக நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நிலையான ஒரு profit வேணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி முக்கியம் இல்லைங்க, நடைமுறை தான் முக்கியம். அந்த நடைமுறையில் ஒரு நாலு பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டெய்லி ஒரு ட்ரேடு மட்டும் எடுங்க. ஸ்டாப் லாஸ் ஒரு ட்ரேடை பொறுத்தளவு ஸ்டாப் லாஸ் முக்கியமாக போடுங்க. ஸோ அது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா okay, no problem. Daily stop loss போட்டு ட்ரேட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி டெய்லி மேக்ஸிமம் லாஸ், இவ்வளோதான் லாஸ் நான் என்னால் பண்ண முடியும், உங்கள் கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோதான் லாஸ் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு அதை டிசைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கேபிட்டல் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ரிவார்டு வந்து மார்க்கெட்டு தான் கொடுக்கும், கேபிட்டல் உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ லாஸ் நம்ம லாஸ் பண்ண முடியுன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ட்ரேடு வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரிவெஞ்ச் ட்ரேடு எடுக்காதீங்க. ஸோ அடுத்தடுத்த ட்ரேடு வந்து ரிவெஞ்ச் ட்ரேடு எடுக்காதீங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே, இதெல்லாம் பண்ணாவே நமக்கு profit மெதுவாக நமக்கு குரோ ஆகும். ஓகேங்களா?
பிகினர் ட்ரேடர்ஸ்க்கு ஒரு முக்கியமான மெசேஜ்.
நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கேபிட்டல் வேண்டாம், பெரிய லாட் சைஸும் வேண்டாம். ஆனால் சரியான மைண்ட் செட்டு தான் முக்கியம். ஒரு ட்ரேடு உங்கள் வாழ்க்கையை மாற்றாது, ஆனால் ஒரு கெட்ட பழக்கம் உங்கள் அக்கௌண்ட்டே ஜீரோ பண்ணிடும். மெயின் Market-ல சர்வே பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா profit தானாக வரும். ஓகேங்களா?
Market-ல நீங்கள் சர்வே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டை கரெக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Simple rules, strong mind set.